அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்கு இந்த ஆடி பிரதோஷம் எப்படியெல்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, ஜூலை 19 இருந்து மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய ஆபத்தில் இருந்து உங்களுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். சிவன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆடி பிரதோஷத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றியும், மேச ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பிரதோஷ வழிபாடு மிக முக்கியமான ஒரு பிரதோஷ வழிபாடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் மாதங்களில் 4வது மாதமாக வரக்கூடியது தான் ஆடி. தள்ளுபடி, தர்ப்பணம் உள்ளிட்ட பல விஷயங்களுக்காக அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மாதம். இந்த ஆண்டு ஜூலை 19 இருந்து துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை ஆடி மாதம் நிகழ இருக்கு. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் மிக முக்கியமான ஒரு பிரதோஷமாகவும் சிவ வழிபாட்டுக்கு உரிய ஒரு பிரதோஷ வழிபாடாகவும் இந்த ஆடி பிரதோஷம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக இருக்கப்படும் முக்கியமான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் வரும் திரையோதசி திதியில மாலையில் சிவனுக்கு நடைபெறும் பூஜையை பிரதோஷ பூஜை என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வருவதுண்டு. இந்த ஆண்டு ஜூலை மாத பிரதோஷம் ஜூலை 3ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. தேய்பிறையில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த பிரதோஷம் 19ஆம் தேதி வர இருக்கு. மிக சக்தி வாய்ந்த இந்த பிரதோஷம் நம்ம சிவபெருமான் வழிபாட்டிற்கு மிக உரிய ஒரு பிரதோஷ வழிபாடாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசிக்காரர்கள் சிவபெருமான வழிபட்டு வர அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை நவகிரக நாயர்களின் முதல்வராக சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. இந்த வாரத்துல வெற்றி படிக்கட்டுக்கு மிக அருகாமையில நிற்கின்றீர்கள். உங்களுடைய செயல்திறனால் பொருளாதார முன்னேற்றத்தில் உயர்ந்த நிலையை கொண்டு செல்ல போகிறீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை விலக்கி வைக்கும். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. மனை, இடம், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்களுக்கு தீர்வு காணும் முடிவை சற்று தள்ளி போடுவீங்க. குரு 2ஆம் வீட்டுல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
குடும்பத்தில் நிம்மதியிலிருந்து நிலை காணப்படும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. மனமொத்த தம்பதிகளுக்கு இடையே மனக்குழப்பம் உண்டாகும். சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவீங்க. வெளியூர் பயணங்களால் சில நன்மைகள் உண்டாகும். ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. நிதானமாக செயல்படுங்கள். கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால் உங்களுக்கு சில உபத்திரங்கள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேச ராசியை பொறுத்தவரை அஸ்வினி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், பரணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத இனங்களில் இருந்த தனவரவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. குடும்ப உறவினர்களால் ஒத்துழைப்பால் உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். வீட்டில் உங்களுக்கு சுப வாய்ப்புகள், சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுற்றமும் நட்பும் சூழ சுப காரியங்கள் பேச்சுகள் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் சரியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக இருக்கு. சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதும் மனதில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாருக்கு இடையே ஆசைகள் நிறைவேறுவதில் குதூகூலமாக இருப்பீங்க. புண்ணிய திருத்தலங்களில் யாத்திரை செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி, வீடு, நிலம் லாபம் ஏற்படும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி உங்களுக்கு தரும் வகையில் இருக்கு. மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாக இருக்கு. சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப முன்னேற்றம் உங்களுக்கு மேம்படக்கூடியதாக இருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தனவரவு அதிகரிக்கக்கூடிய வாரமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகையால் உள்ளம் மகிழும். பூஜை வழிபாடு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைவீங்க. போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை புரிவீங்க. சிலரின் உடல் நலன் மேம்படக்கூடியதாக இருக்கு. பெண்களுடன் விவாதங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செலவுகள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கு. மதிப்புமிக்க மனிதர்களால் நட்பால் உங்களுக்கு அரசு பணியாளரால் ஆசைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. பெண்கள் செலவுகளை குறைத்து கொண்டு சேமிக்கும் பழக்கத்தை கொண்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவு திருப்திகரமாக இருக்கு. குடும்ப சூழ்நிலைகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். சகோதரர் வகையில சச்சரவுகள் மறைந்து உங்களுக்கு நல்லுறவு உண்டாகும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் சாதகமான முடியக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அலுவலகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வேறு ஊருக்கு இடமாற்றுதல் கிடைக்கும் என்பதால் தற்காலிகமான குடும்பத்தை நீங்கள் விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நேரிடலாம். வியாபாரத்தை விற்பனை செய்வதில் உங்களுக்கு மந்தமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் சற்று பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய நீங்கள் சிவன் வழிபாட்டை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நீங்கள் இந்த பிரதோஷத்தை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பிரதோஷத்தன்று சிவபெருமான், பார்வதி, விநாயகர் மற்றும் நந்தியை வழிபட வேண்டும். பால் தண்ணீர் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதன் மீது அருகம்புற்களை பரவி அதன் மீது தாமரை பூவை படைத்து வழிபட வேண்டும். மலர்கள், வெற்றிலை பாக்கு, காசு, அரிசி போன்றவற்றை சிவபெருமானுக்கு படைத்து வழிபட வேண்டும். ஒரு விளக்கேற்றி வைத்து சிவனின் மிக்க சக்தி வாய்ந்த மந்திரமான தெரிந்த மந்திரங்களை 108 முறை நம்ம உச்சரிக்க வேண்டும். மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் நோய்கள் குணமாகும். தீய சக்திகள் எதுவும் நெருங்காது. சிவனின் அருள் கிடைக்கும். மன அமைதி அடையும். மரணத்தில் இருந்து பாதுகாக்கப்படும். துன்பம், மன அழுத்தம் ஆகியவற்றை நீங்கும். ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மந்திரத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அதனுடைய பலன்கள் நமக்கு பல மடங்காக கிடைக்கும். இந்த மந்திரத்தை நம்ம உடல்நலம் பாதிக்கப்பட்டவர் அருகில் அமர்ந்து சொல்லி வந்தால் மரணப்படுக்கையில் இருந்து மீண்டும் வர வாய்ப்பு இருக்கு. அகால மரணம், விபத்து ஆகியவற்றிலிருந்து நம்மை காக்கும் தன்மை கொண்டது சிவபெருமானுக்குரிய மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இறைவனை முழு மனதோடு சரணடைவதே இந்த மந்திரத்தின் பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷ வேளையில நாம் சிவபெருமானை நாம் வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்குது. பிரதோஷ வேளையில் நாம் நந்தியின் காதுகளில் நம்மளுடைய குறைகளையும் வேதனைகளையும் சொல்லி நாம் வழிபட்டு வந்தோம்னா அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனின் அருளை பெறுவதற்கு இருக்கப்படும் முக்கியமான விரதங்களில் பிரதோஷ வழிபாடு ஒன்றாக சொல்லப்படுது. பிரதோஷ வழிபாட்டை நாம் முழு மனதோடு செய்து வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.